கோவிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, விளக்கேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அதீத பலனை தரக்கூடியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் வீட்டில் அசைவம் சமைத்த பிறகோ அல்லது சாப்பிட்ட பிறகோ வீட்டில் விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது சரியானதா அல்லது தவறான விஷயமா? அசைவம் சாப்பிட்டு விட்டு வீட்டில் விளக்கு ஏற்றலாமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு. வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வீட்டில் யாரெல்லாம் விளக்கேற்றினோன்னா அதீத பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னும், அப்படி விளக்கு ஏற்றுவதற்கு இருப்பதற்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அசைவம் சாப்பிட்ட பிறகு என்ன செய்துவிட்டு விளக்கேற்றுவது, அசைவம் சாப்பிட்ட பிறகு விளக்கு ஏற்றலாமா வேண்டாமா, இப்படி நிறைய குழப்பம் இருக்கு. விளக்கு வழிபாடு அப்படின்னு பார்த்தோன்னா தெய்வ வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்தோன்னா இந்த விளக்கு ஏற்றுவது தான். இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடும் பழக்கம் அப்படிங்கிறது நம்ம எல்லார் வீட்டிலுமே இருக்கு. மகாலட்சுமியின் அம்சம் அந்த ஜோதி அப்படிங்கிறதுனாலும் விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் தினமும் விளக்கேற்றுவதால் கெட்ட சக்திகள் எதுவும் வீட்டில் தங்காது அப்படின்னும், அதோடு தெய்வீக சக்திகள் நேர்மறை ஆற்றல்கள் வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது உண்மை. வீட்டில் தினமும் காலையும் மாலையும் வேளையில் கண்டிப்பாக விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஏற்றப்படும் விளக்கு குறைந்தது 1 மணி நேரமாவது எரியும்படி நம்ம பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சில வீடுகளில் பார்த்தோன்னா அசைவம் சமைத்தாலோ அல்லது அசைவம் சாப்பிட்டாலோ விளக்கேற்றவே மாட்டாங்க. அதே போல் வீட்டில் இருக்கும் பெண்கள், அந்த சமைக்கும் பெண்கள் கண்டிப்பாக அந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது செய்யாம தான் இருப்பாங்க. வீட்டின் பூஜை அறையை பூட்டி வைத்து விடுவார்கள். இது முற்றிலும் தவறானது அப்படிங்கிறது தான் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். குடியிருக்கும் வீட்டில் எந்த காரணத்திற்காகவும் விளக்கு ஏற்றாமல் இருக்கவே கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் அசைவம் சமைத்தாலோ அல்லது சாப்பிட்டாலோ தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது தாராளமாக செய்யலாம். கண்டிப்பாக கோவிலுக்கு தான் போகக்கூடாதே தவிர, கோவிலில் போய் தீபம் ஏற்றக்கூடாதே தவிர வீட்டில் ஏற்றுவது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் குறிப்பிடப்படவில்லை. சில வீட்டில் பார்த்தோன்னா அசைவம் சமைத்தாலோ அல்லது அசைவம் சாப்பிட்டாலோ விளக்கேற்றவே மாட்டாங்க. அப்படி இருப்பது அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். குடியிருக்கும் வீட்டில் கண்டிப்பாக காலையும் மாலையும் தீபமேற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அசைவத்திற்காக அந்த தீபத்தை ஏற்றாமல் இருப்பது அப்படிங்கிறது தவறான விஷயம். தெய்வம் இருக்கும் அந்த இடத்தை ஒரு துணி கொண்டு நல்லா சுத்தம் செய்துவிட்டு பிறகு தீபத்தை ஏற்றுவதில் எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். மனம்தான் நம் கோவில். நம் மனம் சுத்தமாக இருந்ததுன்னா நிச்சயமாக வீட்டில் தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல் வீட்டில் இருக்கும் பெண்கள் மாதவிடாய் ஆகிட்டாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கும் ஆண்கள் அல்லது குழந்தைகளை வைத்து கூட விளக்கு ஏற்றுவது சிறப்பு. மற்ற பூஜை எதுவுமே செய்ய முடியலை அப்படின்னாலும் விளக்கு மட்டுமாவது ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே போல் மாதவிடாய் நாட்கள் முடிந்த அந்த பெண் மீண்டும் பூஜை அறைக்கு திரும்பும் பொழுது வீட்டில் மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு அதற்கு பிறகு பூஜைகளை தொடருவது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம். மாதவிடாய் அப்படிங்கிறது இயற்கையாக நடக்கும் ஒரு நிகழ்வு அப்படிங்கிறதும் நம்மை படைத்த இறைவனுக்கு நம்மளுடைய உடலின் நிலையையும் தன்மையையும் நன்கே தெரிந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இறைவன் பார்ப்பது உடலை அல்ல, உள்ள தூய்மையை மட்டும்தான் அப்படிங்கிறத கருத்தில் வைத்துக்கொண்டு அசைவம் சாப்பிட்ட பிறகு விளக்கு ஏற்றலாமா, தீபமேற்றி வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இறைவன் பார்ப்பது நம் தூய மனதை தான் தவிர உடலை அல்ல அப்படிங்கிறத நம்ம மனதில் வைத்து தினமுமே காலையும் மாலையும் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிக சிறப்பான பலனை 100% பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.